ரமலானுக்கு முன்னால் நாம் பேண வேண்டிய, நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம்தான் உணவு என்பது. இதை Allah தாலா சூரத்து அபசவில் ஃபல் யன்துரில் இன்சானு இலா துஆமி, ஒரு மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் உன்னிப்பாக கவனித்து பார்க்கட்டும் என்று Allah தாலா பேசுகின்றார். இப்போ இந்த இடத்தை நாம் ஆழமாக எடுத்துக்கொண்டு பொதுவாக ரமலானில் நாம் எப்படியெல்லாம் உணவுகளை வீணடிக்கிறோம் என்பதை புரிதலோடு பார்ப்பதற்கு முன்னால் முதலில் ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். இந்த ஹதீஸ் உணவினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் இன்ஷா Allah நமக்கு புரிய வைத்துவிடும் என்று நான் நம்புகின்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பட்ட பகலாக இருக்கும், கடுமையான பசி. அவர்களுக்கு பசி ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வீட்டில் பார்க்கிறார்கள், அக்கம் பக்கம் பார்க்கிறார்கள், சாப்பிடுவதற்கான